கள்ளச்சாராய விவகாரம் தொடர்ந்து முப்பத்தைந்து உயிரிழப்புகளை தாண்டி போயிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க மேடம்? இது
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அதிமுக ஆட்சிக்கு வந்தப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐயாயிரம் பேரை வச்சு இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வு முகாம் செஞ்சிருக்காங்க. நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அரசுன்னா ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்கணும். இந்த அரசு என்ன முயற்சி எடுத்தது? நீங்க ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
குடிக்கிறவன் வீட்டுக்கு போய் குடிக்க சொல்றீங்களான்னு கேக்குறேன்.
அப்படிதாங்க, அதுதாங்க அர்த்தம் அதுக்கு, அதுதான் அர்த்தம்.
அதுதான் அர்த்தம்.
நீங்களும் பார்த்திருக்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். ஆனா காவல்துறை பார்க்காது, கலால்துறை பார்க்காது, மினிஸ்டர்ஸ் பார்க்க மாட்டாங்க, எம்எல்ஏ பார்க்க மாட்டாங்க, முதல்வர் பார்க்க மாட்டாரு. ஆனா இங்க எல்லாமே ஓப்பன் ஆயிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் மது விற்பனை நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதும் அங்குள்ள காவல்துறைக்கு தெரியாமலா இருந்திருக்கும். கள்ளச்சாராயம் குடிச்சு நம்ம செத்தாலும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும். அந்த எண்ணம் எண்ணம் என்ன பண்ணும் உங்களை? உங்களுடைய கட்சிக்காரவங்களுக்கு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற ஒரு குழுவோட நேரடியாக தொடர்பு இருக்கா? அவர்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறத நோக்கி மட்டும்தான் இருந்திருக்கே தவிரங்க, அவர்கள் கொடுத்த பொய் வாக்குறுதிகளே ஏராளம். அந்த பொய் வாக்குறுதிகள்ல எதையுமே செய்ய முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு, நிர்வாகம் செய்ய முடியாம தவிக்கிறாங்க, அரசு இயந்திரம் இயங்க முடியாம நிக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கல்லூரி மாணவர்கள் கல்லூரியோட கேன்டீன்ல உட்கார்ந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க.
போறது
என்கிட்ட வீடியோ இருக்கு, நான் வேணா உங்களுக்கு தரேன். கொண்டு நடக்கிறாங்க.
திமுக ஆட்சி வந்தாலே சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துரும் அப்படின்றது ஒரு விமர்சனமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது, பொதுவான கருத்து.
பொதுவான கருத்து தான்,
இப்ப இது வந்து உறுதிப்படுத்துதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக உறுதிப்படுத்துதுங்க.
குடிச்சிட்டு நடு ரோட்ல வந்த மேல ஒரு டேங்கர் லாரி ஏறி அந்த சிக்னல்லே ஒரு மரணித்து போனது வந்து அவருடைய அலட்சியத்தை பாக்குற மாதிரி தான் இருக்கு.
இல்ல, அலட்சியம் கிடையாதுங்க.
ஏன்னா புல் அவ்வளவு போதையில ஒரு நபர் நடு ரோட்ல வந்து உறங்குறாருன்னா அதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
அலட்சியம் அத
இதை சிந்திச்சு பாருங்க.
நீங்க ரோட்ல குடிக்கிறவன
இது நகைப்புக்குரியதாக இருந்தாலும் குடி குடிக்கிறவங்க ஒரு இருபது முப்பது பேரு அரெஸ்ட் செய்து காவல்துறையினர் காவல் நிலையத்துல வைத்திருந்தா அவர்களிடம் வந்து எப்படி அந்த விசாரணை எப்படி துவங்க முடியும்? அவர் எதை வச்சு அவர்கள் எப்படி அவர்களிடம் வந்து நீங்க கேட்க முடியும், எப்படி உணர்த்த முடியும்?
விசாரணை பண்ண சொல்லலைங்க. அவங்க நீங்க
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லங்க அறிக்கையிலேயே வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு, அறிக்கையிலேயே வாக்குகளை சேகரிச்சுட்டு, அறிக்கையிலேயே வெற்றி பெற்றுருவாங்கங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க நிவாரணம் கொடுங்க, விளம்பரப்படுத்த வேண்டாங்க. நிவாரணம் யாருக்காக கொடுக்குறீங்க? அந்த குடும்பத்துக்காக. அந்த ஒரு உயிரை இழந்துட்டாங்க, அவர்கள் பிள்ளைகள் இருப்பாங்க, படிக்கணும், அவங்களோட எதிர்காலத்துக்காக ஒரு குடும்ப தலைவரை இழந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுவும் எதனால கொடுக்குறீங்கன்னா, உங்களுடைய அரசு மிக மோசமான செயல்பாட்டுனால இந்த கள்ளச்சாராயம் தயாரிக்க அனுமதி கொடுத்திருக்கீங்க. அப்படித்தான் நான் சொல்லுவேன். எனக்கு வழக்கு விழுந்தாலும் கவலை கிடையாது.
கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஊடகம் மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. உண்மையிலே இந்த ஊடகம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது என்று நீங்கள் விரும்பினால் உங்களால் முடிந்த, உங்களால் விருப்பமுள்ள ஒரு தொகையை எங்களுக்கு அனுப்பலாம். இதற்கு உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து நீங்கள் அனுப்ப முடியும். விருப்பம் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தவும். நன்றி. கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கக்கூடிய பிரபலமான அரசியல் கட்சி தலைவர் சொல்லலாம். அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் ராஜேஸ்வரி பிரியா நம்முடன் இணைந்திருக்கிறார். இன்று இருக்கக்கூடிய தமிழக அரசியல்ல ஏற்படக்கூடிய ஏற்பட்டு இருக்கக்கூடிய பல சுவாரஸ்ய தகவல்கள்லாம் நமக்கு தெரிவிக்க இருக்காங்க. பரபரப்பான அந்த அரசியல் சூழ்நிலையில நம்மிடம் வந்து பல கேள்விகளுக்கு பதிலளிக்க காத்திருக்காங்க. வணக்கம்
வணக்கம். வணக்கம்.
மேடம். இன்று ஆரம்பத்தில் நம்ம கேட்கக்கூடிய முதல் கேள்வி இன்று வைரலாக இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கள்ளச்சாராய விவகாரம் தொடர்ந்து முப்பத்தைந்து உயிரிழப்புகளை தாண்டி போயிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க மேடம் இது?
இது வந்து ஒரு மனவேதனை அளிக்குது. இவ்வளவு பேர் இறந்துட்டாங்கிறது மனவேதனை அளிக்குது. அதே சமயத்துல அரசு வந்து இவ்வளவு மோசமாக இது வந்து இதான் முதல் தடவைனா பரவாயில்ல, இவங்க ஆட்சிக்கு வந்து தொடர்ச்சியாகவே கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துட்டு இருக்கு. செங்கல்பட்டுல நடந்தது, இடையில தஞ்சாவூர்ல நடந்தது, தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இல்ல இருபத்தி ரெண்டு பேர் ஏற்கனவே மரணம் அடைஞ்சிருக்காங்க சென்ற முறை. அப்படிங்கும் போது எது மாதிரியான நடவடிக்கை எடுத்து இவங்க இதை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. ஏதாவது ஒன்றைனாவது செஞ்சிருக்கணும். ஆஹ் முதல்வர் அவர்கள் சொல்றாங்க இரும்பு கரம், இரும்பு கரம்னு சொல்லி இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொல்றாங்க. இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு நீங்க வார்த்தையிலையும் வசனத்திலையும் பேசுறதுனால இங்க எதுவும் நடந்துட போறது இல்ல. என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது தான். என்ன செஞ்சாங்க இங்க வந்து சென்ற முறை நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இதே நிகழ்வு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்ப அரசாங்கம் டாஸ்மாக்லாம் நடத்தல. அந்த நிலையில அப்ப என்ன செஞ்சாங்கன்னா மெத்தனால் விற்பனையை கட்டுப்படுத்துறதுக்காக உடனடியாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. மதுவிலக்கு ச இதுக்குள்ளேயே கொண்டுட்டு வந்து மெத்தனால் விற்பனையை கொஞ்சம் குறைச்சி எங்கேயும் கிடைக்க கூடாதுங்கிற மாதிரி கொண்டு வந்து இதை பயன்படுத்துறதுனால என்ன விதமான ஆபத்துகள் ஏற்படுது, இந்த வார்னிஷ், மெத்தனால் இது மாதிரியான பொருட்கள் தான் அந்த கள்ளச்சாராயத்துல பயன்படுத்தப்படுது. அப்ப இதன் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் எடுத்து சொல்லி மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு கொடுத்தாங்க. இன்னும் முக்கியமான ஒன்று, யார் யாரெல்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சி வழக்கு பதிவு செய்யப்பட்ட நபர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் அந்த தண்டனை முடிஞ்சு வெளியில வரும்போது அவர்களுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்கறதுக்கான ஒரு தொகை, நீங்க இனிமே இந்த தொழிலை செய்யக்கூடாது, அதுக்கு மாற்றாக நீங்க இது பண்ணலாம், ஒரு கறவை மாடு, இந்த மாதிரி நிறைய நிறைய செய்தது அதிமுக அரசு. இப்ப திமுக அரசுல நீங்க ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? சென்ற முறை இருபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைஞ்சாங்க, இப்ப முப்பத்தி ஆறுன்னு இன்று இப்ப வரைக்கும். இன்னும் இதோட எண்ணிக்கை அதிகமாவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்னு மருத்துவமனை வட்டாரங்கள்ல தெரிவிக்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஏழு பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா தகவல், சமீபத்திய தகவல். அனுமதிக்கப்படாம முப்பத்தஞ்சு நாற்பது பேர் தங்களுடைய வீடுகளுக்குள்ளேயே பயந்துகிட்டு பதுங்கி இருக்கிறாங்க, மருத்துவ உதவியை நாடாம இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர்களை வீடு தேடி போய் அவர்களை மருத்துவத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இது ஒரு தகவல். அப்ப ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இன்றைக்கு முப்பத்தி ஐந்து பேர் முப்பத்தி ஆறு பேர் மரணம்னு சொல்லி அறிவிப்பு வந்துட்டு, இதை தொடர்ந்து இன்னும் அதிகமாக தான் வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் அரசு கையாளாகாத தன்மைன்னு தான் நான் சொல்லுவேன், வெளிப்படையாக சொல்றேன். ஏன்னா கோவத்துல, ஏன்னா அந்த குடும்பத்தோட நபர்களோட மனசை நினைச்சு பார்க்கணும் நாம. ஏன்னா இன்னைக்கு மது அப்படிங்கறத அரசு எடுத்து நடத்துது, அதுலயே நிர்வாக கோளாறுகள் இருக்கு, அதை எதிர்த்து நாம நிறைய குரல் கொடுக்குறோம். இருபத்தி நாலு மணி நேரமும் மது கிடைக்குது. எல்லா நிறைய நம்ம நீங்களும் பார்த்திருக்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். ஆனா காவல்துறை பார்க்காது, கலால்துறை பார்க்காது, மினிஸ்டர்ஸ் பார்க்க மாட்டாங்க, எம்எல்ஏ பார்க்க மாட்டாங்க, முதல்வர் பார்க்க மாட்டாரு. ஆனா இங்க எல்லாமே ஓப்பன் ஆயிருக்கு, இருபத்தி நாலு மணி நேரம் மது விற்பனை நடந்துட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதும் அங்குள்ள காவல்துறைக்கு தெரியாமலா இருந்திருக்கும்? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதற்கெல்லாம் தீர்வு என்ன அப்படிங்கிறது அரசுக்கு தெரியணும், அரசுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப நமக்கு ஒரு சந்தேகம், மாமூல் வாங்கினாங்களா?
அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கு முன்பு பல வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து ஒரு பெரிய அளவுல நடவடிக்கை இல்லை அப்படின்ற விமர்சனம் மக்களிடையே இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
இந்த நடவடிக்கைங்க, நீங்க அதிகாரிகள் மேல நடவடிக்கை இது மாதிரி மரணங்கள் நடந்தாதான் நீங்க எடுப்பீங்களா? நான் கேக்குறேன். அதை தான் நான் குறிப்பிட்டேன். இதெல்லாம் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கு. மக்கள் சொல்றாங்க, இந்த இடத்துல இந்த ஆற்றங்கரை பக்கத்துல இங்க விற்பனை நடக்குதுன்னு சொல்றாங்க, இந்த இடத்துல தினமும் கள்ளச்சாராயம் விற்கப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த தகவல் காவல்துறைக்கு ஏற்கனவே கிடைத்திருக்குமா இல்லையா? அப்படி கிடைக்கலன்னா அவங்களோட வேலையை அவங்க சரியா பார்க்கல. இதை இதை யாரு கையாண்டிருக்கணும்? திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வரா இருக்கவர் தான் காவல்துறையை கையில வச்சிருக்காங்க, பொதுத்துறை வச்சிருக்காங்க. இந்த துறைகளை எல்லாம் கையாளக்கூடிய முதல்வர் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கே, ஏன் நீங்க இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்கன்னு சொல்லி இந்த மரணங்கள் நிகழ்வதற்கு முன்னாலேயே அவர்கள் மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தா நாம நிஜமாவே பாராட்டலாம், உண்மையாகவே பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்த உயிர்களை நம்மளால மீட்டு கொண்டு வர முடியுமா? நீங்க பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தீங்க சென்ற முறை, எல்லாருமே அதை ஒரு விமர்சனமா வச்சாங்க, ஏன் பத்து லட்சம் ரூபாய் நீங்க வந்து இதுக்கு போயிட்டு நிவாரணமா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த அந்த இடத்துல வந்து அவர்கள் கொடுத்த விளக்கம் வந்து ஆஹ் கொடுத்த விளக்கம் மறைமுகமாக நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, இது அரசோட கவனக்குறைவு, அரசு வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதை தடுத்திருந்திருக்கணும். அரசு, காவல்துறை, கலால்துறை எல்லாமே சேர்ந்து வந்து இந்த இந்த நடவடிக்கையில எடுத்திருந்திருக்கணும். அதை எடுக்க தவறிட்டோங்கிறதுனால இவங்க வந்து அந்த பத்து லட்சம் ரூபாய் கொடுத்ததாக நாம எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்படிதான் எடுத்துக்க முடியும். அவர்களுடைய தவறு, அதனால பத்து லட்சம் ரூபாய். இப்ப அந்த இடத்துல பத்து லட்சம் ரூபாய்க்கு பதிலாக வேறு விதமான நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த கள்ளச்சாராய விற்பனை குறைஞ்சிருக்கும். இப்ப ரெண்டு பக்கம் யோசிங்களேன், கள்ளச்சாராயம் குடிச்சு நம்ம செத்தாலும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும். அந்த எண்ணம் எண்ணம் என்ன பண்ணும் உங்களை? நான் கே நான் நான் ஒரு மக்கள்ல ஒருத்தரா என்னுடைய கேள்வி, நீங்க மலைக்குழி மரணத்துக்கு நீங்க எவ்வளவு ரூபாய் கொடுக்குறீங்க? சாலை விபத்துல மரணிக்கிறவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? இந்த நீர்ல மூழ்கி எல்லாம் இறக்குறாங்களே அவர்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? உங்களோட நிர்வாக கோளாறுகளால இறக்குறாங்களே அவர்களுக்கெல்லாம் என்ன கொடுக்குறீங்க? இதற்கெல்லாம் நீங்க ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூன்று லட்சம், அதிகபட்சம் அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுக்குறீங்க. ஆனால் கள்ளச்சாராய மரணத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கீங்க. அப்ப நமக்கு நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல?
ஏற்கனவே இருந்த விமர்சனங்கள் இது.
அப்ப இதுல உங்களுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கா? உங்களுடைய கட்சிக்காரவங்களுக்கு இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற ஒரு குழுவோட நேரடியாக தொடர்பு இருக்கா? அப்பதானே நீங்க இவ்வளவு கொடுக்க முடியும். நான் நான் மக்கள்ல ஒருத்தரா என்னுடைய கேள்விங்க, அரசியல் கட்சி தலைவராகவும் மக்கள்ல ஒருத்தராகவும் பல கேள்விகள் அரசு மேல நம்ம கேட்கணும். ஏன்னா இங்க கேட்கறதுக்கு ஆட்களே இல்லாத மாதிரி இருக்கு. எல்லாருடைய வாய்களும் பூட்டப்பட்டிருக்கு. நேற்று கூட மெயின் ஸ்ட்ரீம் மீடியா
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விடியா அரசுன்னு சொல்லி ஒரு பகிரங்கமான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த அரசியல் பரபரப்பான சூழ்நிலையில அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு அதிகப்படியாக கிடைக்க வேண்டும்னு கோரிக்கை வச்சிருக்காரு. நீங்க சொன்ன அந்த கருத்துக்கு நான் சொல்றேன். இப்ப எதிர்கட்சி தலைவர்
இல்ல, அதாவதுங்க நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கறத வந்து எல்லாரும் உயிரிழப்புக்கு கொடுக்கறது தான். தக்க விளக்கம் கொடுத்து கொடுக்கணும்ல. தக்க விளக்கம், அந்த விளக்கம் அந்த இடத்துல வந்து எப்படி இருக்கு? அந்த விளக்கம் சரியில்லாததா இருக்கு. நீங்க நிச்சயமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அப்பாவி குடும்பங்கள் தான் இருந்தாலும் கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கும் வகையில இருக்கக்கூடாதுங்கிறது என்னை போன்றவருடைய கருத்து. கண்டிப்பாக இப்ப எதிர்கட்சி தலைவர்
இந்த இடத்துல கள்ளச்சாராயம் முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டுமா, இல்ல தொடர்ந்து கள்ளச்சாராயம் விற்பனைக்கு தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் உங்களுடைய கருத்து.
அது முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும்.
ஏன்னா இப்போ தொடர்ந்து இது போல இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து நம்ம பார்த்திருப்போம்.
ஆமாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ரெண்டு பேர் வந்து உயிரிழந்தாங்க. இப்போ முப்பத்தி ஆறு கடந்து போயிட்டு இருக்கு. இதே கள்ளச்சாராய விவகாரம் தான் நடந்துட்டு இருக்கு.
உம்
ஏன் இது தொடர்கிறது? இதனுடைய பின்னணி என்ன காரணம் இருக்கும்? எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, அதாவது நம்ம மதுவிலக்கு குறித்து பேசணும்னு வச்சுங்களேன். இப்ப என்னை போன்ற நபர்கள்லாம் வந்து மதுவிலக்கு வேண்டும் அப்படின்னு எண்ணம் இருக்கு. இருந்தாலும் இன்றைய காலகட்டத்துல அதிகமான பேர் மதுவுக்கு அடிமையானதுனால
ஆனா மதுவிலக்கு குறித்து நீங்க பேசுறது எனக்கு புரியுது. மதுவிலக்கு வந்து கடந்த தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு மதுவிலக்கை வந்து ஒரு தேர்தலுடைய அவங்களுடைய இதுலயும் சொல்லியிருந்தாங்க, முற்றிலுமாக மதுவிலக்கு ஏற்படுத்தப்படும்
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில திமுக குறிப்பிட்டிருந்தது நமக்கு எல்லாரும் தெரியும்.
அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க.
அப்புறம் அதுக்கு பிறகு
கடந்த சட்டமன்ற தேர்தலில் மதுவிலக்கு குறித்தே யாருமே அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிடல, பெரிய அளவுல அது பேசப்படவும் இல்லை.
எந்த ஆமா இவங்க கூட திருமதி கனிமொழி அவர்கள் கூட இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி
ஆமா, மதுவிலக்கு ஒரு பெரிய அரசியல் புரட்சியை ஏற்படுத்தாதா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்குமா? இல்ல அது அதனால ஒரு பெரிய வாக்கு சிதறாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்குமா? அது எப்படி பாக்குறீங்க?
அவர்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறத நோக்கி மட்டும்தான் இருந்திருக்கே தவிரங்க, அவர்கள் கொடுத்த பொய் வாக்குறுதிகளே ஏராளம். அந்த பொய் வாக்குறுதிகள்ல எதையுமே செய்ய முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு, நிர்வாகம் செய்ய முடியாம தவிக்கிறாங்க, அரசு இயந்திரம் இயங்க முடியாம நிக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப மதுவை பொறுத்த வரைக்கும் மது விலக்கு வேணும் அப்படின்னு கேட்கும் போது ஆட்சியாளர்கள் கொடுக்கக்கூடிய முதல் பதில் என்னவாக இருக்கு அப்படின்னு கேட்டா, டாஸ்மாக் இல்லைன்னா கள்ளச்சாராயம் வந்துரும், கள்ளச்சாராயம் பெருகிடும், இதுதான் அவர்களுடைய பதிலா இருக்கு. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க டாஸ்மாக்கு கள்ளச்சாராயம் வந்துருக்கு, இப்ப கள்ளச்சாராயத்தினால கள்ளச்சாராயமும் ஓடுது, டாஸ்மாக் இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுது. இதுதான் திராவிட மாடலா? இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறது ரெண்டு போட்டியாக இருக்கு.
ரெண்டுமே போட்டியாக ஓடுதுன்னு பாக்குறீங்க.
பற்றாக்குறைக்கு பல்வேறு விதமான போதைப் பொருள் புழக்கம்.
முதல் பொருள்
கல்லூரி மாணவர்கள் கல்லூரியோட கேன்டீன்ல உட்கார்ந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க. என்கிட்ட வீடியோ இருக்கு, நான் வேணா உங்களுக்கு தரேன், முகத்தை மறைச்சிட்டு வேணா ஒளிபரப்புங்க. ஏன்னா இதை குறித்து தொடர்ச்சியாக இந்த அவலங்களை எல்லாம் எதிர்த்து இந்த சமூகத்துல ஏதாவது ஒரு சின்ன மாற்றத்தினாவது உருவாக்கணும்னு துடிக்கக்கூடிய நபர்கள் என்னை போன்ற பலர் இருக்காங்க. எங்களுடைய ஆய்வுல இது போன்ற தடயங்களை நாங்க எடுக்கிறோம். இந்த அளவுக்கு மோசமாக தமிழ்நாட்டுல கல்லூரிகள்ல போதை ஊசி புழக்கம் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதாங்க இவ்வளவு அளவுக்கு அதிகமானது. இல்லைன்னு நான் சொல்ல வரல, எதுவுமே இல்லை அப்படின்னா நான் சொல்லல. ஆனால் எப்ப அதிகமாயிருக்கு அப்படின்னா இந்த இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க எடுத்து பாருங்க, எவ்வளவு சட்ட ஒழுங்கு சீர்கேடு, கொலை, மரணங்கள் எல்லாமே இந்த பீரியட்ல தான். இவங்க எது மாதிரி இரும்பு காலத்தை கொண்டு நடக்கிறாங்க.
திமுக ஆட்சி வந்தாலே சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துரும் அப்படின்றது ஒரு விமர்சனமாகவே இருந்து கொண்டிருக்கிறது, பொதுவான கருத்து.
பொதுவான கருத்து தான்,
இப்ப இது வந்து உறுதிப்படுத்துதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக உறுதிப்படுத்துதுங்க, நிச்சயமாக உறுதிப்படுத்துது. அதுதான் நான் முதல்ல ஆரம்பிக்கும் போதே கேட்டேன். ஏன்னா நீங்க வந்து அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுவாங்க. ஏதாவது ஏதாவது ஒரு மரணங்கள் நடந்தா அது அரசியல் பார்வையில, நான் அரசியல் பார்வையிலேயே பார்க்கல, நான் மக்கள்ல ஒருத்தரா என்னுடைய மனதுல இருக்கக்கூடிய கேள்விகளை தான் நான் எழுப்பிக்கிட்டு இருக்கேன். இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நடந்த பெரிய, அதாவது குறிப்பிடத்தக்க சம்பவங்கள்னே சொல்லலாம். ஒரு அரசு அதிகாரி விஓவா இருக்கிறவர் வந்து வெட்டி கொலை செய்யப்படுறார். இதெல்லாம் இதற்கு முன்னால் நடந்ததில்லை. ஒரு நேர்மையா இருந்ததுக்காக ஒரு அதிகாரி வெட்டி கொலை செய்யப்படுறார். அப்ப அரசு அதிகாரிகள்லாம் என்ன கேக்குறாங்கன்னா, எங்களுக்கு துப்பாக்கி வேணும்னு கேக்குறாங்க. அப்ப துப்பாக்கி வேணும், தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கே வழி இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை மாட்டியிருக்காங்க.
இதுதான் இவர்களுடைய ஆட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டா நான் சொல்ல வரேன். இந்த பொதுவான கருத்து இருக்குல்ல, இங்க வந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைவு நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லாம நீதிமன்ற வளாகத்துக்கு பக்கத்திலே கொலை, பொதுமக்கள் அங்க இயங்கிட்டே இருக்கும் போதே நடு ரோட்ல கொலைகள், எவ்வளவு கொலைகள் நீங்க இன்னும் இப்ப வரைக்குமே பாருங்க, இன்னும் கொடுமையா நிறைய நடந்துட்டு இருக்கு. இந்த மதுவோட மது குடிச்சிட்டு வாகனங்கள் ஓட்டிட்டு நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், தெருவோரத்துல சாலை ஓரத்துல படுத்திருந்த ஒரு ஒரு நெஞ்சில வாகனம் ஏறி இறந்துட்டாரு.
ஆந்திர மந்திரியுடைய மகள்
ஆமா ஆமா ஒரு அரசியல் பிரமுகர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதன் பிறகு ஒரு சம்பவம் நேற்று கூட நடந்திருக்கு, இதே மாதிரியான சம்பவம். மது குடிச்சிட்டு படுத்திருந்தவங்க மேல நடு ரோட்லயே சரக்கு லாரி ஏறி இறந்துட்டாருன்னு பாக்குறோம். இப்ப எதை நம்ம குறிப்பிடுறது, எதை குறிப்பிடாம விடுறது? இவங்க ஆட்சியாளர்கள்
குடிச்சிட்டு நடு ரோட்ல வந்தவர் மேல ஒரு டேங்கர் லாரி ஏறி அந்த சிக்னல்லே அவர் மரணித்து போனது வந்து அவருடைய அலட்சியத்தை பாக்குற மாதிரி தான் இருக்கு.
இல்ல, அலட்சியம் கிடையாதுங்க, அலட்சியம்
ஏன்னா புல் அவ்வளவு போதையில ஒரு நபர் நடு ரோட்ல வந்து உறங்குறாருன்னா அதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்ற கேள்வி இருக்கு.
அதுதான் நல்லா கரெக்டா கேட்டீங்க. நீங்க சென்னையில தான் இருக்கீங்கன்னு நான் கருதுறேன். நீங்க திருவான்மியூருக்கு போங்க, திருவான்மியூர்ல ஒரு ஜங்ஷன் இருக்கும். அந்த ஜங்ஷன் சந்திப்பு, முக்கியமான சந்திப்பு அது. அந்த சந்திப்புல ஒரு டாஸ்மாக் கடை நடந்துட்டு இருக்கு. அந்த கடையில எங்க உட்கார்ந்து குடிக்கிறாங்கன்னு பாருங்க. ரோட்ல தான் உட்கார்ந்து பெரும்பான்மையானவர்கள் குடிக்கிறாங்க. நீங்க எப்ப போனாலும் அங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் வெளியில உட்கார்ந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப வெளியில உட்கார்ந்து குடிக்கிறப்ப காவல்துறை வந்து அவங்கள அந்த அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணுமா இல்லையா? அந்த அளவுக்கு மீறி குடித்து விட்டு அவங்க எங்க போய் அந்த தன்னை மறந்து ஒரு மயக்க நிலை வரும்போது அவங்களுக்கு ரோடும் தெரியல, ஒண்ணும் தெரியல, அப்படியே ரோட்ல படுத்துடுறாங்க. நீங்க முதல்லயே அந்த இடத்துல குடிக்க கூடாதுன்னு தடை செய்யணுமா இல்லையா? தடை எதை எதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணுமோ அதை கண்ட்ரோல் பண்றதை விட்டுட்டு இதற்கு
இல்ல, நீங்க சொல்றது ஒவ்வொரு டாஸ்மாக் அரசு மதுபா மதுபான கடையிலும் வந்து ஒரு பார் வசதின்ற இருக்கத்தானே செய்யுது.
பார் வேறங்க,
பார் வசதி இல்லாத இடம் இல்லாதவர்கள் வெளியே வந்து குடிக்கிறார்கள்.
பார் வேற, பார்ல குடிக்கிறது வேற, ரோட்ல குடிக்கிறது வேறங்க. காம்பவுண்ட் சுவத்துல ஒரு வீடு, அந்த இடத்துல மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு தெரு இருக்கும், அந்த தெருவுல காம்பவுண்ட் சுவத்துல வச்சு குடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நம்ம அந்த வழி போகும்போது நமக்கு ஒரு ஒரு விதமான ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. ஏன் காவல்துறைக்கு ஏற்படுத்தல? என்னுடைய கேள்விதான். நீங்க பார்ல குடிக்கிறத பத்தி நான் பேசல, நீங்க ரோட்ல குடிக்கிறவன
நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது நகைப்பு கூறியதாக இருந்தாலும் குடி குடிக்கிறவங்க ஒரு இருபது முப்பது பேரு அரெஸ்ட் செய்து காவல்துறையினர் காவல் நிலையத்துல வைத்திருந்தா அவர்களிடம் வந்து எப்படி அந்த விசாரணை எப்படி துவங்க முடியும்? அவர் எதை வைத்து அவர்களிடம் எப்படி அவர்களிடம் வந்து நீங்க கேட்க முடியும், எப்படி உணர்த்த முடியும்?
விசாரணை பண்ண சொல்லலைங்க. அவங்க நீங்க கலால் பிரிவுன்னு ஒண்ணு போட்டிருக்காங்கல்ல, அதாவது தடுக்கிறதுக்குன்னு சொல்லி, அதாவது ரெண்டுமே இருக்குங்க. ஒண்ணு வந்து இந்த வியாபாரத்தை அதிகப்படுத்தணும்னு சொல்லியும் ஒரு அஜெண்டா கொடுத்து இந்த இத்தனை கோடி வரணும், இந்த மாவட்டத்துல ஏன் குறைஞ்சது மது விற்பனை, இந்த மாவட்டத்துல ஏன் குறைஞ்சதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியா வைஸ் வந்து அதற்கு ஒரு குழு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்க வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு குழு இருக்காங்க. அந்த குழு வேலையே செய்யல, எந்த வேலையுமே செய்யல. அதுல வந்து அதிகாரிகள் இது போன்று ஐயாயிரத்தி சுற்றும் கடைகளுக்கும் வெளியிலையும் நீங்க ஒரு ஒரு அதிகாரிகளை போடுங்க.
மக்களை பாதுகாக்கணும், பொதுமக்களை பாதுகாக்கணுங்கிறத அடிப்படையில நீங்க செயல்படணும்னா வேற வழி என்ன இருக்கு? நான் என்ன சொல்றேன்னா, குடிச்சு முடிச்ச பிறகு அவங்கள கொண்டு போய் உள்ள வைக்க சொல்லல. அந்த இடத்துல குடிக்கிறதே தடுக்க முடியலையே. அந்த இடத்துல குடிச்சதுனாலதான் அவன் ரோட்ல கிடக்குறான். அந்த ரோட்லயே குடிக்கிறவங்க, நீங்க பொதுவான கருத்து தான் இது. நம்ம குடிக்கு முற்றிலுமாக எதிரானவர்கள்ங்க. ஆனால் இப்படி இப்படி எல்லாரையும் மாத்திட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் பேர் மதுவுக்கு அடிமை ஆயிட்டாங்க. ஒரு விழிப்புணர்வு, ஒரு
நீங்க சொல்ல கரு கருத்து எப்படி இருக்குன்னா, சொல்லக்கூடிய கருத்து, குடிங்க, மதுபானம் வாங்கி கொண்டு வீட்டுக்கு போய் குடிங்க. இது ஒரு பக்கத்துல குடிய நீங்க ஆதரிக்கிற மாதிரிதான் இருக்கு.
யாருக்கும் குடிய ஆதரிக்கலைங்க. நான் இயல்பான பிராக்டிகல்
இல்ல ரோட்ல குடிச்சா நீங்க சாலை விபத்துல மரணித்து போவீங்கன்னு சொல்றீங்க, சரி வாங்கிட்டு வீட்டுக்கு போய் குடிங்க அப்படின்னு சொல்ற மாதிரி.
பயணிக்க பொதுவாங்க. இப்ப நீங்க ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கங்க, வாகனத்துல போறவங்க குடிச்சிருக்கிறதுனால எதிரில குடிக்காம வர்ற ஒருத்தர் மேல விபத்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, நீ குடிக்கிற நீ குடிக்கிற நீ
அந்த கருத்து தான் கேட்கிறேன் மேடம். குடிக்கிறவன் வீட்டுக்கு போய் குடிக்க சொல்றீங்களான்னு கேட்கிறேன்.
அப்படிதாங்க, அதுதாங்க அர்த்தம் அதுக்கு, அதுதான் அர்த்தம்.
அதுதான் அர்த்தம்.
ஏன்னா நீங்க பப்ளிக் நியூசன்ஸ் பண்ண பண்ண இங்க விபத்துகளும் மரணங்களும் அதிகமாகும். நான் குடிக்க ஆதரவா பேசல, நான் அதை தான் சொல்ல நீங்க முழுமையா சொல்ல விடுங்க.
அது ஆதரவா பேசுற மாதிரிதான் இருக்கு.
எழுபது சதவீதம் பேர் குடிக்க அடிமையாக மாறின நிலைமை ஏற்பட்டுட்டுங்க. இத மாத்துறதுக்கு நீங்க விழிப்புணர்வு முகாம் பண்ணலாம், அல்லது போதை மறுவாழ்வு மையங்களை அதிகப்படுத்தலாம். நான்லாம் அடிக்கடி வலியுறுத்துறது, ஒவ்வொரு டாஸ்மாக் கடைக்கு பக்கத்துல ஒரு போதை மறுவாழ்வு மையம் வைங்க. இந்த குடினால ஏற்படக்கூடிய ஆபத்துகளை விளக்குறதுக்குன்னு சொல்லி ஒரு ஏதாவது ஒரு வீடியோவோ ஒரு ரெப்ரசன்டேஷனோ நீங்க யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றோம். அதெல்லாம் எதுவுமே நடத்தல. இங்க என்ன பண்றாங்க, கோதுமை பீர் அப்படின்னு ஒண்ணு புதுசா அறிமுகப்படுத்துறாங்க. தீபாவளி வந்துட்டுனா ஏதாவது ஒரு புதிய வகை மதுபானம், பேர் நல்லா வச்சு நல்லா மார்க்கெட்டிங் பண்ணி வீரன் சூரன் இந்த மாதிரி பேர் வச்சு மதுபானங்களை விற்பனை பண்றதுக்கு தொடங்குறாங்க. இந்த இடத்த சரி பண்ணணும். இந்த இடத்த சரி பண்ணி போதையில இருந்து எல்லாரையும் மீட்டு கொண்டுட்டு வந்துதாங்க மதுவிலக்கு சாத்தியப்படுத்த முடியும். நாம மதுவிலக்கு வேணுங்கிறோம், ஆனா மதுவிலக்கு சாத்தியமாகறதுக்குன்னு அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் தான் பண்ண முடியும். உடனடியாக பண்ணுனா வேறு விதமான போதைப் பொருட்கள் அதிகமாக இங்க புழக்கத்திற்கு வருங்கிறது உண்மை. இதை மறைச்சிட்டு நான் வந்து பொய் பேசுறதுக்கோ அல்லது அரசியல் செய்யறதுக்கோ ராஜேஸ்வரி பிரியா என்னைக்குமே கிடையாது. உண்மையான நிலவரத்தை நான் சொல்றேன். மக்கள் நல்லா இருக்கணும், என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன என்னால பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். அது நான் போராட்டமா இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சரி, என்னுடைய கருத்துக்களுமே உண்மைத்தன்மை இருக்கணும். நான் பேசிட்டு போயிடலாம். இப்ப கூட கோவம் வருதுதான், டாஸ்மாக்ல போய் எல்லாத்தையும் அடிச்சு ஒட்டச்சு தூக்கி போட்டுருமா அப்படிங்கிற ஒரு கோவம் இருக்குதான், மதுவுக்கு எதிராகத்தான் இருக்கும். ஆனால் வழி இல்ல. ஒரு குடும்பத்துல ஒருத்தர் குடிக்க அடிமைங்கிற நிலை வந்துட்டு, நான் ஒத்துக்கிறேங்க, நான் எனக்கும் குடும்பங்கள் இல்லையா, சொந்த பந்தங்கள் இல்லையா, நான் இங்க தானே வசிக்கிறேன். ஒவ்வொரு வீட்லயுமே ஒரு குடிகாரர், குடிகாரன்னா அக்கேஷனலா குடிக்கிறவங்க இல்ல, அன்றாடம் வாழ்வதே குடிப்பதற்கு, விடிய காலத்துல இருந்து குடிக்கிறது.
இதற்கு தீர்வு மீண்டும் மது விலக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை.
குடி நோயாளி, குடி நோயாளிகளை உருவாக்கிட்டோம்.
இதுதானா?
ஆமாங்க, மது விலக்கு வேணும்,
மது விலக்குக்கு முன்பு அந்த மதுபான பிரியர்களுக்கு ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டும்.
ஒழுங்குமுறைப்படுத்தணும். போதை மறுவாழ்வு. இப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அதிமுக ஆட்சிக்கு வந்தப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐயாயிரம் பேரை வச்சு இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வு முகாம் செஞ்சிருக்காங்க. நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அரசுன்னா ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருக்கணும். இந்த அரசு என்ன முயற்சி எடுத்தது? நீங்க ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
ஆட்சியாளர்களே பல பேர் வந்து மதுபான ஆலைகளை வைத்திருக்காங்க.
ஆமா,
இதுல எப்படி இது சாத்தியமாகும்னு பாக்குறீங்க?
இல்ல சாத்தியப்படுத்தணுங்க, சாத்தியப்படுத்தணும். நீங்க ஒரு சாரார் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
நீங்க சொல்லும் போது எதிர்கட்சி ஆகட்டும் ஆளுங்கட்சி ஆகட்டும் ஆட்சியாளர்கள் வச்சிருக்காங்க, மதுபான ஆலை வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா,
நீங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து
அதாவது ரெகுலரைஸ். நாம வந்துங்க இன்னும் உடச்சு வெளிப்படையா பேசணும்னா நிறைய பேசணுங்க. ஏன்னா ரெகுலரைஸ் பண்ணணும், ரெகுலரைஸ் பண்ணணும்.
பேசினாதானே தெரியும் மக்களுக்கு.
இது மாதிரியான ஒரே நபர் வந்து பெரும்பான்மையானவர்கள் திமுகவினர் தான். இப்போதைக்கு இன்று இருக்கக்கூடிய மதுபான ஆலைகளுடைய ஓனர் யாருன்னு கேட்டீங்கன்னா திமுகவினர் தான். அவர்களும் அந்த அதிகாரத்தை மீறி, அதாவது அதிகார துஷ்பிரயோகம் செய்து என்ன தயாரிக்கணுமோ அதை தயாரிக்கல, அதை தாண்டியும் தயாரிக்கிறாங்க. அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா மக்களால அங்க கிளர்ந்து எழுந்து போராட்டம் செய்ய முடியாத ஒரு அவல நிலையில இருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையே ஓட்டுறதுக்கே இங்க சிரமப்பட்டுக்கிட்டு விலைவாசி உயர்வு, வேலை பார்த்தாகணும், வீட்டுல குடிகார புருஷனை வச்சுக்கிட்டு அந்த பெண்கள் கஷ்டப்படுறாங்க, படிக்க முடியாம மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க. ஒரு பக்கம் தனியார் பள்ளிகள் அதிகரிப்பு, அங்க அங்க பள்ளி கட்டணம் உயர்வு, எல்லா இடத்தையும் பேலன்ஸ் பண்ணி இங்க வாழ்றதுக்கே சிரமமா இருக்கும் போது இதையெல்லாம் எதிர்த்து போராடுவதற்கு மக்கள் வரணும் அப்படின்னா வரல. இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியவர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனாலும் அதிகாரம் இல்லாததுனால அந்த கேள்விகள் அரங்கேறல. இதுதான் உண்மை.
தொடர்ந்து இந்த கள்ளச்சாராயத்தை குறித்து பேசுவோம் மேடம். கள்ளச்சாராயத்துல இப்ப உயிரிழந்திருக்காங்க, அந்த குடும்பத்தினருக்கு நிறைய தேவைகள் இருக்கும். இதை எது மாதிரியாக அடுத்த கட்டமாக அரசு கையாளுன்றது நீங்க பாக்குறீங்க?
இதுக்கு வந்து நிவாரணம் அப்படிங்கிறத வந்துங்க நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் நீங்க நிவாரணம் கொடுங்க, விளம்பரப்படுத்த வேண்டாங்க.
அது ஒரு சொல்யூஷனே கிடையாதுன்றீங்க.
நிவாரணம் யாருக்காக கொடுக்குறீங்க? அந்த குடும்பத்துக்காக. அந்த ஒரு உயிரை இழந்துட்டாங்க, அவர்கள் பிள்ளைகள் இருப்பாங்க, படிக்கணும், அவங்களோட எதிர்காலத்துக்காக ஒரு குடும்ப தலைவரை இழந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுவும் எதனால கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய அரசு மிக மோசமான செயல்பாட்டுனால இந்த கள்ளச்சாராயம் தயாரிக்க அனுமதி கொடுத்திருக்கீங்க. அப்படிதான் நான் சொல்லுவேன். எனக்கு வழக்கு விழுந்தாலும் கவலை கிடையாது. அதுதான் அதுக்கு மீனிங். நீங்க எந்த இடத்துல
அரசும் காவல்துறையும் சேர்ந்துதான் இப்போ கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
அனுமதி கொடுத்திருக்கீங்க, நீங்க தடுக்கலைன்னா அதுக்கு இன்னொரு பெயர் என்ன?
அனுமதி கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கா அனுமதி கொடுத்திருக்காங்கன்றது எப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்றீங்க?
நீங்க தடுக்கலைன்னா, இப்ப ஒரு சம்பவத்தை தடுக்கலைன்னா அதற்கு இன்னொரு பெயர் அனுமதிக்கிறோம்னு தானே அர்த்தம்.
அப்ப அது அதனாலதானே நீங்க நிவாரண தொகை கொடுக்குறீங்க. நிவாரண தொகை எதுக்காக கொடுக்கணும்? தவறு நம்ம மேல இருந்தா தானே அரசு வந்து அரசு பொறுப்பேற்குது. அரசு தவறு இருக்குன்னா தவறு இருக்கிறதுனால தானே கொடுக்குறாங்க.
கள்ளச்சாராயம் விற்பனை செய்ததே பல இடத்துல தெரியாதுன்ற ஒரு கேள்வி இருக்கு.
எப்படி தெரியலன்னா அப்ப உங்களால வந்து உங்களோட துறை கரெக்டா செயல்படல, சரியான முறையில நீங்க உங்க காவல்துறை செயல்படல, மற்ற அதிகாரிகள் செயல்படல, இதை ஆய்வு செய்ய வேண்டிய கலால்துறை அதிகாரிகள் செயல்படல, இப்படித்தானே எடுத்துட்டு போக முடியும். அப்ப ஏதோ ஒரு இடத்துல ஒண்ணு உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா நீங்க வேலை பார்க்கல, அரசாங்கத்தோட சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நீங்க ஒழுங்கா வேலை பார்க்கல. இல்ல எங்களுக்கு தெரிஞ்சிச்சு நாங்க அதை தடுக்காம விட்டுட்டோம்னா அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கீங்க. இந்த ரெண்டு தானே இதுக்கு ஒரு அர்த்தமா இருக்க முடியும். இதுக்கு மேல அதுல போய் நம்ம என்ன மீனிங் எடுத்துக்க முடியும்? முடிஞ்சா சொல்லுங்க நீங்க, நான் எடுத்துக்கிறேன். இதுல சரி பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, ரெண்டு தான். ஒண்ணு தெரியலன்னா இதுதான் இது. அப்ப இதுல ஏத்துக்கிட்டு போய் நீங்க நிவாரணம் கொடுக்குறீங்கன்னா தயவு செய்து விளம்பரப்படுத்தாதீங்க. ஒரு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இது மறுபடியும் கள்ளச்சாராயத்துல குடிச்சேன்னு சொல்லி, நான் கள்ளச்சாராயத்துல தான் குடிச்சிருக்கேன்னு சொல்லி என் குடும்பத்துக்குன்னா ஒரு பத்து லட்சம் கிடைக்கட்டுமேன்னு சொல்லி தானே வெளியக்க ஏதாவது குடிச்சிட்டு சாவறதுக்கான ஒரு வாய்ப்பை கூட உருவாக்குமா இல்லையா?
இப்ப நிவாரணம் பத்து லட்சம் கொடுப்பதே வந்து ஊக்குவிக்கிற மாதிரிதான் இருக்குன்னு சொல்றீங்க.
யதார்த்தமா கேக்குறேன். நிவாரணம் பத்து லட்சம் கொடுப்பது என்பதுங்க அந்த குடும்பத்துக்கு கொடுக்குறீங்கன்னா இந்த அறிவிப்பை அரசு விளம்பரம் செய்ய வேண்டாம். அதை விளம்பரம் செய்தீங்கன்னா கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிறீங்கன்னு தான் அதற்கு அர்த்தம். ஒரு சாமானிய ரொம்ப த ஏழ்மை நிலையில இருக்கவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் என்பது ஒரு பெரிய அமௌண்ட்டுங்க, அது அது ஒரு பெரிய தொகை, உண்மையா இல்லையா? இப்ப நாம எவ்வளவோ இன்சூரன்ஸ்ல, மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல பெரிய பெரிய பணம் வைத்துள்ள முதலைகளே, கோடீஸ்வரர்களே தன்னுடைய ரத்த உறவுகளையே கொலை செய்து விட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த இன்சூரன்ஸை கிளைம் பண்ணணுமேன்னு செய்யக்கூடிய பல சம்பவங்களை உலகளாவிய செய்திகளை பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இது ஒரு ஏழ்மை நிலையில உள்ளவர்களுக்கு நீங்க ஒரு பத்து லட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு அறிவிப்பு கொடுத்த மாதிரி ஆயிடும்ல. அந்த அறிவிப்பு வேண்டாம், பத்து லட்சம் வேணாம், எவ்வளவு வேணாலும் கொடுங்க, அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுங்க. பாவம் உண்மைதான், அவர்கள் குடும்பம் கஷ்டப்படும் தான், இல்லைன்னு சொல்லல, செய்து கொடுங்க. ஆனா அதை வெளியில விளம்பரப்படுத்தாதீங்க. அது என்னுடைய வேண்டுகோள்.
விஜய் வந்து ஆட்சியாளர்களுடைய அலட்சியத்தை இந்த கள்ளச்சாராய விவகாரம் வந்து காட்டுகிறதாக அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அறிக்கை மட்டும் தான் வெளியிட்டிருக்காரு, நேரடியா பேசல, ஏதோ கருத்து தெரிவிக்கல. இதை எப்படி பாக்குறீங்க?
அவரு அறிக்கை
எல்லாமே அறிக்கையா தான் இருக்கு. தொடர்ந்து வரக்கூடிய அறிக்கைகள் அது அவர் வெளியிடக்கூடிய அறிக்கையா இல்ல அது அவருக்கு பின்புலத்துல இருக்கக்கூடியவர்கள் வெளியிடக்கூடிய அறிக்கைன்ற விமர்சனமா இருக்கு.
உம் இல்ல அவங்க எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லங்க அறிக்கையிலேயே வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு அறிக்கையிலேயே வாக்குகளை சேகரிச்சுட்டு அறிக்கையிலேயே வெற்றி பெற்றுருவாங்கங்க.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவ்வளவுதான் பதில்.
வேற என்ன சொல்ல சொல்றீங்க? அது அவருடைய கேள்வி, நீங்க அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். இருந்தாலும் ஒரு கட்சி ஏற்படுத்தி ஒரு உருவாக்குறோம், கட்சி நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலே பேச தொடங்கணும், பேச தொடங்கணும் அல்லது பதில் சொல்ல தொடங்கணும், ப்ரெஸ்ஸை மீட் பண்ணணும், பத்திரிகையாளர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அப்பதான் நீங்க யாரு அப்படிங்கிறது தெரியும். நீங்க யாருங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க, முதல்ல புரிஞ்சுக்கணும். திரு விஜய் அவர்கள் உண்மையாகவே நடிகர் அப்படிங்கிறது ஸ்கிரிப்டை பார்த்து நடித்த நடிகர். இந்த திரைப்படத்துல இவர் அப்படி, அந்த திரைப்படத்துல அவர் இந்த கதாபாத்திரம், இவ்வளவுதான் தெரியும். இதை தாண்டி நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக உங்களுடைய உள்நோக்கம் என்ன, நீங்க மக்கள் சார்ந்து எதை நோக்கி சிந்திக்கிறீர்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும்னா நீங்க பேசணும், அப்பதான் அது தெரியும். இப்ப பேச தயக்கமா அல்லது ஆஹ் நம்மளோட உயரத்துக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆஹ் பேசினால்தான் நான்லாம் அதுக்கு பதில் சொல்ல முடியும்.